குக்கு வித் கோமாளி ஷோவில் ரீசெண்டாக அக்ஷய் கமல் அவங்க பண்ண கிங் ஆஃப் ஸ்வீட் பாதாம் அல்வா தாங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to Ujjainima Cookings. ஒரு 50 கிராம் பாதாம் எடுத்துக்கோங்க. அதை நைட்டே தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. மார்னிங் எடுத்து பார்த்திங்கன்னா அது நல்லா ஊறி போயிருக்குங்க. அந்த தோலெல்லாம் நீக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோல் எடுத்த பாதாம் ஒரு சைடில் இருக்கட்டும். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். அதில் ஒரே ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்ச பால்னாலும் சரி, காய்க்காமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றுற பால்னாலும் சரிங்க. ஆனால் பசும் பால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பால் ஒரு சைடில் கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம ஏற்கனவே தோல் எடுத்து வச்சுருக்க பாதாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மைய பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகக்கூடாதுங்க. சூப்பராக இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை கொதிச்சிட்ருக்க பாலில் நம்ம அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த பால் வத்த வத்த சைடில் அது படிஞ்சிட்டே இருக்குங்க. அதையும் எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பால் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பால் வத்த வத்த நமக்கு சைடில் வந்து ரொம்ப திக்காக நம்மளுக்கு அந்த அல்வா பதத்துக்கு அது வந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. மேக்ஸிமம் 10 to 15 minutes தாங்க எடுத்துக்கும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கு இப்போ பால் நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ நமக்கு அது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் ஒரு கப்பு பால் சேர்த்தனால அதில் வந்து நம்ம திக்கான பாலில் ஏற்கனவே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால இன்றைக்கி ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் சர்க்கரை தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்வீட் நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பழையபடியும் நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அது லிக்யூட் ஸ்டேஜுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் திக்காக ஸ்டார்ட் ஆகும். வெள்ளை கலரில் இருக்கிறத விட மஞ்சள் கலரில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். அவங்க வந்து சாஃப்ரான் சேர்த்துப்பாங்க. என்கிட்ட சாஃப்ரான் இல்லை, அதனால் நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக மட்டும்தான். பாருங்கள், ஓரளவு நமக்கு நல்லா திக்காகி சூப்பரான பதத்துக்கு அல்வா வந்தாச்சு. நீங்கள் பார்க்குறதுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ லிக்யூடாக இருந்துச்சு, இப்போ நல்லா திக்காக சூப்பராக வந்தாச்சுங்க. அந்த பாதாம் பால் கூட சேர்ந்து வெந்து நமக்கு பால்கோவா ஸ்டேஜில் சூப்பராக வந்தாச்சு. ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான். நெய் லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா இன்னும் ரிச்சாக ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் சேர்த்துக்கிறது. மற்றபடி நமக்கு சேர்க்காமலே நல்லா லூஸாக தான் வந்துச்சு, திக்காகாமல் ஸ்டிக் ஆகாமல்.
பாருங்கள், சூப்பரான நம்ம அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் நம்ம அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே சூப்பரான கிங் ஆஃப் ஸ்வீட் பாதாம் அல்வா ரெடி ஆகிடுச்சு. அதுவும் குக் வித் கோமாளி ஷோவில் நமக்கு சொல்லி தந்த அக்ஷய் கமல் அவங்க செஞ்ச அதே மாடலில் தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இதே போல் நிறைய ஸ்வீட் ரெசிபீஸ்க்கு உஜ்ஜயினிமா குக்கிங்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.